Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். அழகென்ற சொல்லுக்கு முருகா, குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான். எந்த வினையானாலும் கந்தன் அருள் இருந்தால் வந்த வழி ஓடும்னு அத்தனை சிறப்பு வாய்ந்த ஒரு கடவுள்னு சொல்லி பார்த்தோம்னா தமிழ் கடவுளான முருகப்பெருமான் தான். இந்த முருகப்பெருமானை நினைத்து நாம் மேற்கொள்ளும் விரதங்கள்ல ஒன்றுதான் இந்த சஷ்டி விரதம். நிச்சயமாக இந்த சஷ்டி விரதத்தை முறையாக நாம் கடைபிடிக்கிறதுனால நிச்சயமாக திருமணம் வரன் சீக்கிரமாகவே அமையும். அதைவிட மிக முக்கியமானது குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இப்ப இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த சஷ்டி விரதத்தை நாம் எப்படி முறையாக கடைபிடிக்க வேண்டும், எப்படி இருக்கிறதுனால நமக்கு நூறு சதவீதம் ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இப்போ சஷ்டி விரதம் இருக்கிறதுனால திருமண தடைகள் நீங்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படிங்கிறது பக்தர்களின் நம்பிக்கை தான். அது உண்மையானதும் தான் கூட. எதிரிகள் தொல்லை ஒழியவும் நோய் கடன் பிரச்சனை தீரவும் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால கைமேல் பலன் கிடைக்கும். அப்போ இந்த சஷ்டி விரதம் முறையாக நாம் எப்படி வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். சஷ்டிங்கிறது ஆறாவது திதி. அது வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு முருக பக்தர்கள் சஷ்டி திதிகள்லேருந்து விரதம் இருந்து முருகனை வந்து வழிபாடு செய்கிறாங்க. இப்போ வெள்ளிக்கிழமை, செவ்வாய்க்கிழமை இந்த ரெண்டு நாட்களுமே முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். கார்த்திகை மாதம் மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அனைத்து விதமான தெய்வங்களையும் வழிபாடு செய்யலாம். பர்டிகுலராக இந்த கார்த்திகை மாதத்தில் முருகப்பெருமானை நினைத்து வழிபாடு செய்கிறதுனால நாம் நினைக்கின்ற அனைத்து செயல்களுமே நல்லதாகவே நடக்கும் கூடிய விரைவிலேயே. அதோட கார்த்திகை நட்சத்திரம், பூசம், விசாகம் இது எல்லாமே முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரங்கள். திதியோட அடிப்படையில் பார்க்கும்போது சஷ்டி திதி முருகப்பெருமானுக்குன்னே உகந்தது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இப்போ இந்த சஷ்டி விரதம் நம்ம இருக்கிறோம், இதோட புராண கதை என்ன அப்படின்னு சொல்லி நீங்க தெரிஞ்சுக்கோங்க. சஷ்டி விரதம் கவலைகளை போக்கி சந்தோஷத்தை தரக்கூடியது. சட்டியில் இருந்தால் அகப்பையில் வருங்கிறது பழமொழி. இந்த சஷ்டி திதியை வச்சு உருவான ஒரு பழமொழி இருக்குது, என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை பேறு கிடைக்கும் அப் என்பதை தான் அதை வந்து சொல்றாங்க. இது எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ நீண்ட நெடுங்காலமாக ஒரு பெண்மணிக்கு வந்து குழந்தை பேறு இல்லை. அவள் பல தெய்வங்களை வழிபாடு செஞ்சும் பூஜை செய்தும் எந்த ஒரு பலனுமே கிடைக்கல. ஒரே மன வருத்தத்துல இருந்திருக்காங்க. ஒரு நாள் சித்தர் ஒருவர் அந்த அந்த பெண் இருக்கும் ஊருக்கு வந்திருக்காங்க. அந்த ஊர்ல வந்து ஒரு கோயில் இருந்திருக்கு. அந்த கோயில்ல வந்து சித்தர் வந்திருக்காரு. அப்ப அந்த பெண்மணி அவரிடம் போய் தன்னோட குறைய வந்து சொல்லியிருக்காங்க. இத்தனை வருடமா நான் இருந்துமே எனக்கு குழந்தை பேர் இல்லை, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி சித்தர்கிட்ட அந்த பெண் கேட்ட போது அவர் சொன்னது குடம் பிடித்தான் சட்டிக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. சித்தர்கள் வந்து சூட்சமம் தானே பேசுவாங்க. அந்த பெண் வந்து படிப்பறிவு இல்லாதவள் வேற. குடம் பிடித்தானையும் சட்டி கொள்வானையும் எங்கு போய் கண்டால்? சித்தர் சொன்னதன் பொருள் புரியவே இல்லை அந்த பெண்மணிக்கு. ஒண்ணுமே புரியலை, என்னதான் பண்றேன்னு தெரியலையே அப்படின்னு நினைச்சுக்கிறப்போ அப்ப அந்த ஊருக்கு வந்து மாம்பழ கவிராயர் அப்படின்னு ஒருத்தவர் வர்றாரு. அவர் வந்து புலவர் தான். அந்த ஊருக்கு வர்றாரு. அப்ப அந்த பெண் வந்து அவர்கிட்ட போய், ஐயா குடம் பிடித்தான் சட்டிக்கோள் அப்படின்னு ஒரு சித்தர் வந்து சொன்னாரு, அதோட விளக்கம் எனக்கு புரியல, என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. குடம் என்பதை குக்குடம்னு பொருள் வச்சுக்கிறணும். குக்குடம் என்றால் சேவல் அப்படிங்கிறது பொருள் தான். அந்த சேவலை கொடியில் வைத்திருப்பவன் யார்? சேவர் கொடியோன். அப்ப யாருன்னு உனக்கு தெரியுமா அம்மா அப்படின்னு கேட்கிறாரு. தெரியும் ஐயா, அவர்தான் முருகக் கடவுள் அப்படின்னு அந்த பெண்மணி சொல்றாங்க. இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த முருகக் கடவுளை தான் சொல்லியிருக்காரா அப்படின்னு மனம் உருகி வேண்டுறாங்க. இப்ப குழந்தை வரம் கொடுத்த முருகப்பெருமானை எப்படி அந்த அம்மா புரிஞ்சுக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம். இப்ப சஷ்டி என்பது கந்த சஷ்டியின் பொருள். அந்த முருகப்பெருமானை நினைத்து கந்த சஷ்டி விரதம் இருக்கிறதுனால உனக்கு குழந்தை செல்வம் கிட்டும் அப்படின்னு மாம்பழ கவிராயர் சொல்லிடுறாரு. அப்படியே செய்து வரேன் அப்படின்னு அந்த பெண்மணியும் சந்தோஷத்தோட அந்த சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கிறாங்க. அழகன் முருகனை நினைத்து அழகான ஆண்மகனை பெற்றெடுத்தாள் அந்த பெண்மணி. அதனால இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, மன நம்பிக்கையோட நிச்சயமாக எவர் ஒருவர் சஷ்டி திதியில் விரதம் இருக்கிறாங்களோ நிச்சயமாக குழந்தை பேர் என்பது கிடைக்கும். அதுதாங்க இந்த கதையை சொல்றது. இப்ப கந்த சஷ்டி விரதம் அப்படின்னு இருக்கிறது எப்படின்னா, முது முருகன் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்யணும். நிச்சயமாக விரதம் இருந்து, விரதம் இருக்குன்னு நினைக்கிறவங்க விரதம் இருந்து காலையிலேயே குளிச்சு முடிச்சுட்டு வீட்டில் உள்ள முருகன் படத்தை சுத்தம் செஞ்சுட்டு தீபம் ஏற்றி ஒரு பிரியமான மலர்களை சூட்டி நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இப்போ சஷ்டி விரதம் சொல்லி பார்த்தா சில பேர்லாம் வந்து அவரை நினைத்து ஒரு ஆறு நாட்கள், அந்த கந்த சஷ்டி நாட்கள் ஆறு நாட்கள் வந்து வெறும் தண்ணியை மட்டும் குடிச்சிட்டே வந்து விரதம் இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து பழச்சாறு எடுத்துக்குவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது இது. கைமேல் பலன் தரக்கூடியது அந்த சஷ்டி விரதம். காய்ச்சாத பால், அவல் சாப்பிடுவாங்க. இப்போ வேக வைக்காத காய்கறி பழங்கள் சாப்பிடுவாங்க. இப்போ காலை மாலை ரெண்டு வேளையும் கந்த சஷ்டி கவசம் படிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சில சில பேர் வீடுகளில் வந்து முருகனை வந்து இந்த பாடல்லாம் கேட்டு ஒலிக்க விட்டு அதெல்லாம் கேட்டுக்குவாங்க. இப்போ குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் அழகன் முருகனை நினைத்து கந்த சஷ்டி விரதம் இருப்பதனால் அதற்கான பலன்கள் கிடைக்கும். நம்பிக்கையோடு எவர் ஒருவர் இந்த சஷ்டி விரதத்தை முறையாக கடைபிடித்து வழிபாடு செய்கிறாங்களோ நிச்சயமாக நல்ல ஒரு பலன்கள் கிடைக்கும். செவ்வாய் வெள்ளிக்கிழமையிலையும் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்த நாள்னே சொல்லலாம். முருகனை நினைத்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு முருகன் தமிழ் கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம், அடுக்கிக்கிட்டே போகலாம். இவருடைய பெருமைகள் புகழ் அனைத்தையுமே நம்பிக்கையோடு செய்கின்ற அனைத்து ஒரு காரியமுமே நல்லவையாகவே முடியும். அதனால இந்த வளர்பிறை சஷ்டி நாட்கள்ல நீங்க குழந்தை பேர் வேணும் அப்படின்னு நினைச்சு நீங்க விரதம் இருந்து அவரை நினைத்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைத்து வாழ்க்கையில் என்றென்றைக்குமே ஒரு முன்னேற்றமான நிலை, சந்தோஷமான நிலை ஏற்படும். முருகன் கோயிலுக்கு போய் ஒரு ஒன்பது முறை சுற்றி நெய் விளக்குகள் ஆறு விளக்கு நீங்கள் ஏற்றி வழிபாடு செய்யுங்களே, நிச்சயமாக முருகன் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். தவறாமல் இந்த ஒரு கந்தசஷ்டி பாடலை நீங்கள் கேட்கும் பொழுதுமே ஒரு மன மகிழ்ச்சி, ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். அதை வந்து தவறாமல் நீங்கள் இந்த பாடலை நீங்கள் கேட்டுகிட்டே இருங்க. அதோடு மட்டுமல்லாமல் செவ்வாய்க்கிழமையில் அவரை வந்து வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்த நாள்னே சொல்லலாம். தொடர்ந்து அதிதி பைரவி ஆன்மீகம் யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.